இப்ப நாம ஆண்டவருடைய சமூகத்துல தியானிக்க இருக்கிறோம். நாம் யார்? முதல்ல நாம நம்ம யாருன்றத அறிந்து கொண்டோமானால், நம்மை குறித்து என்ன திட்டம் தேவன் வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டோமானால், நம்முடைய மதிப்பு நமக்கு தெரிந்ததானால், நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிமிஷத்தை கூட என்ன செய்ய மாட்டோம், வீணாக்க மாட்டோம், வீணாக்க மாட்டோம். ஏன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஜீவன் மிக அருமையானது. நமக்கு கொடுத்திருக்கிற காலகட்டங்கள் மிக மிக அருமையானது. உயிர் போனா எப்படி திரும்ப வராதோ அதே போல கடந்து போன காலம் திரும்ப வராது. அப்ப நம்ம இதுவரையிலும் ஒருவேளை நம்ம எப்படி நம்மளை புரிஞ்சு வச்சிருக்கலாம் அப்படின்னா, ச்சே என்ன போல இந்த உலகத்துல யார் உண்டு, எனக்கு தான் பாடு, எனக்கு மட்டும்தான் பிரச்சனை, எனக்கு வாச்சதும் அப்படித்தான், வந்ததும் அப்படித்தான், நான் பிறந்த வீடும் அப்படித்தான், நான் புகுந்த வீடும் அப்படித்தான், எனக்கு கிடைச்ச பெற்றோரும் அப்படித்தான், எனக்கு கிடைச்ச எல்லாமே அப்படித்தான், எனக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, எனக்கு மட்டும்தான் அது இல்லை இது இல்லைன்னு ஒருவேளை நம்மை குறித்து நாம் மிகவும் குறைவாக அண்டர் எஸ்டிமேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி குறைத்து மதிப்பிட்டு இருந்தோமானால், இன்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது நாம் யார் அப்படின்றத ஆவியானவருடைய துணையோடு கூட புரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆவியானவர் நம்மை வழி நடத்துவாராக. முதல் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிற ஒரு நல்ல காரியம், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி, நாம பூமிக்கு உப்பாய் இருக்கிறோம் அப்படின்னு ஆண்டவர் நம்மை பார்த்து அழகா கற்றுக் கொடுக்கிறார். உப்பை குறித்து ஒரு சில காரியங்கள் மிக வேகமாக பார்க்க இருக்கிறோம். உப்பை பத்தி நமக்கு நல்லா தெரியும். நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பழமொழி, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லி. நம்ம என்ன சேர்த்தாலும், என்ன நம்ம சாப்பாட்டுக்காக சேர்த்தாலும் அதுல இனிப்பே ஆனா கூட அந்த இனிப்பை கொஞ்சம் தூக்கலா காட்டணும்னா சற்று உப்பு நம்ம சேர்ப்போம். இந்த உப்புக்கு சில நல்ல குணங்கள் உண்டு. இந்த உப்பு எங்கிருந்து வேறு பிரிக்கப்படுகிறதுன்றது நமக்கு நல்லா தெரியும். கடல் நீர்ல இருக்கிற அந்த உப்பை எல்லாமே கடல் நீர் முழுவதுமா உப்பாகவே இருந்தா கூட அதை கோதி நம்ம குழம்பு வச்சது கிடையாது, அதை கோதி நம்ம சாதம் வடிச்சது கிடையாது. அதை நம்ம பக்குவப்படுத்தி தான் உப்பாக்கி என்ன செய்யறோம், கொண்டு வருகிறோம். அப்ப அந்த கடல் நீர் பிரித்தெடுக்கப்பட்டு பாத்தி கட்டப்பட்டு அதுல நன்றாக காய வச்சு அந்த நீரெல்லாம் ஆவியாகி படிஞ்ச அந்த மணலை, அந்த உப்பு கலந்த மணலை சுத்திகரிச்சு கொண்டு வந்துதான் நமக்கு உப்பாக நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த உலகத்துல கோடிக்கணக்கான ஜனங்கள் இருந்தாலும் ஆண்டவருக்கு நாம உப்பா இருக்கிறோமா? அந்த கடல் நீர் முழுவதையும் பயன்படுத்தினா சரியா வராதுன்னு நம்ம எப்படி அறிந்திருக்கிறோமோ அதே போல உலக மக்கள் முழுவதையும் அவருடைய ஊழியத்துக்காக பயன்படுத்தணும்னு ஆண்டவர் அவ்வளோ எனக்கு தேவையில்லை, போதும். கிதியோனுக்கு சொன்னது மாதிரி 300 பேர் போதும், 300 பேரை கொண்டு நான் என்ன செய்ய முடியும்? மீதியானியர் முழுவதையும் காலி பண்ண முடியும். அதே மாதிரி உப்புன்னு சொல்லி சிறுபான்மையினர் இந்த கிறிஸ்தவ ஜனங்கள் எனக்கு போதும், இந்த சமுதாயத்தை நான் பரலோகத்துக்கு என்ன செஞ்சிருவேன், கொண்டு வந்துருவேன் அப்படின்னு ஆண்டவர் நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரு, வேறு பிரிச்சு இந்த காய வைக்கிற அந்த காலகட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, ஆவியாகிற வரைக்கும் பொறுமையா காய வைக்கிறப்போ நிச்சயமா அந்த தண்ணி என்ன செஞ்சிருக்கணும், தன்னை விட்டு கொடுத்து ஆவியாகிறதுக்கு என்ன செஞ்சிருக்கணும், பொறுமையா சகிச்சிருக்கணும். நம்ம வாழ்க்கையிலும் கூட, ஏன் ஆண்டவரே நான் ஒழுங்கா தானே இருக்கிறேன், நான் பைபிள் வாசிக்கிறேன்ல, நான் ஜெபம் பண்றேன்ல, நான் உங்களை தேடித்தானே வாரேன், அப்புறம் ஏன்பா எனக்கு இந்த பாடு, அப்புறம் ஏன்பா எனக்கு இந்த நஷ்டம், அப்புறம் ஏன்பா என் கையின் காரியங்கள் எல்லாம் செயலிழந்து போகுது, அவங்களுக்கெல்லாம் வாய்க்குது எனக்கு ஏன் வாய்க்க மாட்டேங்குது, அவங்களுக்கெல்லாம் நடக்குது எனக்கு ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னு எத்தனை கேள்விகள் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? சகிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம சகிச்சு நம்ம கிட்ட இருக்கிற அந்த சுயம் ஆவியாகி மாம்சம் செத்து அந்த படிகிற அந்த உப்பு கலந்த மணல் அப்பவும் அது சுத்திகரிக்கப்பட வேண்டியது இருக்கு. இப்ப நான் எவ்வளவோ விட்டு கொடுத்துட்டேன், உங்களுக்காக தானே வந்திருக்கிறேன், உங்களுக்காக தானே வாழ்றேன், உங்களுக்காக தானே நிக்கிறேன், இதுக்கு மேல என்கிட்ட என்னப்பா இருக்குன்னா இன்னொன்னு எனக்கு சுத்திகரிக்கப்பட வேண்டும். நமக்கு நன்றாக தெரியும், சமையல் குறிப்பை நம்ம கேட்டிருக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு மெஷர்மெண்ட் அளவு கொடுத்துருப்பாங்க. அரிசி இவ்வளவு, பருப்பு இவ்வளவு, காய்கறி இவ்வளவு, எல்லாத்துக்கும் அளவு இருக்கும், எண்ணெய்க்கு கூட அளவு உண்டு. ஆனா உப்பு மாத்திரம் தேவைக்கு ஏற்ப. ஆமா, அவ்வளவு உபத்திரவத்தின் மத்தியில நம்மள ஆண்டவர் கொண்டு வர்றாருன்னா நம்ம எங்க பயன்படுத்தப்பட வேண்டுமோ, எங்க நம்முடைய தேவை உண்டோ அங்கு மாத்திரம்தான் நம்மளை என்ன செய்வாரு, பயன்படுத்துவார். நிறைய நேரம் நமக்குள்ள ஒரு வேதனை உண்டு, நமக்குள்ள ஒரு வருத்தங்கள் உண்டு. அது வயதிற்கு ஏற்ப அந்த வருத்தங்கள் அதிகமாக இருக்கும். என்ன தெரியுமா, எத்தனை பேர் என்ன பயன்படுத்தி இருக்காங்க, இவங்கெல்லாம் என்னை எவ்வளவு பயன்படுத்திட்டு இப்ப திரும்பி கூட பார்க்காம போறாங்களே, எனக்கு ஒரு தேவன் வந்தா இப்படி கண்டுக்காம போறாங்களேன்னு ஒரு வலி இருக்கும். இல்ல நம்ம அவங்க கிட்ட போய் நிக்கலன்னா கூட இப்படி நன்றி இல்லாம போறாங்களே அப்படின்ற ஒரு வேதனை நமக்குள்ள இருந்திருக்கும். ஆனா ஒண்ணு நமக்கு தெரியணும், நாம உப்பு, நமக்கு எங்க தேவை இருக்கோ அங்க மட்டும்தான் நம்ம பயன்படுத்தப்பட முடியும். தேவைக்கு அதிகமா நம்மளை பயன்படுத்த முடியாது, அங்க உப்பு கரிச்சிரும். அது நண்பர்கள் வட்டமா இருந்தாலும், உறவினர்கள் மத்தியில இருந்தாலும், சமுதாயத்துல இருந்தாலும், எங்கு தேவையோ, எங்கு குறைவோ, எங்கு தேவைப்படுகிறதோ அங்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். தேவை முடியவும் கர்த்தர் நம்மளை ஷிஃப்ட் பண்ணிடுவார். தேவை முடியவும் அவங்களும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. தேவை முடியவும் நமக்கு அந்த இடத்துல வேலையும் இருக்காது. வேதனைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. இந்த ஆலயத்தை கட்டுறதுல எனக்கு எவ்வளவு பங்கு இருந்துச்சு தெரியுமா? இந்த இடத்துல இத்தனை ஆத்துமாக்களை கொண்டு வந்தது நான் தானே, ஆனா என்னை எல்லாரும் மறந்துட்டாங்களே அப்படின்னு நம்ம என்ன செய்ய வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். நம்ம பங்கு இங்க நிறைவடைந்தது. நமக்கு வேறு ஒரு இடத்துல ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, வாசல திறந்து வச்சிருக்கிறார். அந்த வழியில போகிறதுக்கு மனப்பூர்வமா நம்மளை விட்டு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். உப்பு சுவை தரும். உப்பு சுவை தரும், நமக்கு தெரியும். வேதத்திலிருந்து இந்த உப்பை குறித்து யோபு 6வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ருசி இல்லாத பதார்த்தத்தை உப்பில்லாமல் சாப்பிடக்கூடுமோ? முட்டையின் வெள்ளை கருவில் சுவை உண்டோ? உங்கள் வார்த்தைகளை என் ஆத்துமா தொட மாட்டேன் என்கிறது, அவைகள் அரோசிகமான போஜனம் போல் இருக்கிறது அப்படின்னு யோபு தன் சிநேகிதரை குறித்து சொல்லுகிற ஒரு காரியம் நாம இங்கே வாசிக்க கேட்கிறோம். யோபுவுக்கு வந்த உபத்திரவம் நமக்கு நன்றாக தெரியும். அவருடைய 4 சிநேகிதர்களை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். 4 பேரும் அவருடைய பாடுகளை குறித்து கேள்விப்பட்டு வர்றாங்க. தூரத்துல வந்தாங்க, தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு புழுதியை தலையில போட்டுக்கிட்டு அவர் பக்கத்துல 7 நாள் உண்ணாம குடிக்காம உக்காந்துருந்தாங்கன்னு பாக்குறோம். அவ்வளவு நேசமுள்ள சிநேகிதர்கள், அவ்வளவு பிரியமுள்ள சிநேகிதர்கள். அவர் படுகிற வேதனையை பார்க்க சகிக்க முடியாதபடிக்கு அவரோடு கூட புழுதியில 7 நாள் உட்கார்ந்து இருந்தவங்க. அவங்கள பார்த்து சொல்றாரு, உங்க வார்த்தைகள் என் இருதயத்தை தொட மாட்டேன் என்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவங்க நமக்குள்ள ஆத்ம பாரம் இருக்கலாம், உண்மைதான். நம்ம கண்ணீர் விட்டு ஜெபிக்கலாம், உண்மைதான். நம்ம ஆத்துமாக்களை குறித்து பாரத்தோடு நம்ம இருக்கலாம். ஆனா நமக்குள்ள இந்த உப்பு தன்மை இருக்கிறதா? இந்த உப்பு தன்மை இருக்கிறதா? இந்த சிநேகிதர் செய்த தவறு என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரியம்தான். நீ ஏதாவது தப்பு செஞ்சிருப்ப, நீ செய்யலன்னா உன் மூதாதையரை கேட்டுப்பாரு, அவங்க ஏதாவது குற்றம் செஞ்சிருப்பாங்க. கர்த்தர் நல்லவர், அவர் இப்படி ஒருபோதும் ஒருவரையும் தண்டிக்க மாட்டார். நீ தப்பு செய்யாம இந்த தண்டனை வந்திருக்கவே வந்திருக்காதுன்னு குற்றப்படுத்தின காரியம், குற்றப்படுத்தின காரியம். யோபுவுக்கு தெரியும் அவர் மனசாட்சிப்படி எவ்வளவு நல்லவர்னு. கர்த்தருக்கு தெரியும் அவர் சோதிக்கப்படுவதற்கு அனுமதிச்சதுனாலதான் யோபுவுக்கு இந்த நிலைன்னு. ஆனா நண்பர்களுக்கு தெரியாது ஏன் இவருக்கு இந்த பாடுன்னு. நம்ம கூட நம்முடைய சமுதாயத்துல, குடும்பத்துல, நம்முடைய சுற்றி இருக்கிற நண்பர்கள் மத்தியில நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் வார்த்தையினால். நம்மை நோக்கி ஒருவேளை ஆறுதலுக்காக வருகிறவர்களாக இருக்கலாம், அல்லது நம்மை சுற்றி நமக்கு தெரிந்து வேதனைப்படுகிறவர்கள், கண்ணீரின் மத்தியில் வாழ்கிறவர்களாக இருக்கலாம். அவங்களுக்கு நம்முடைய வார்த்தைகள் ஆறுதல் உள்ள வார்த்தைகளாக இருக்கிறதா? கொலோசெயர் 4வது அதிகாரம் 4-5 வசனங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அவனுக்கு இன்னின்ன வார்த்தைகளை, கொலோசெயர் 4வது அதிகாரம் 6வது வசனம், அவன் அவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படி உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. அவன் அவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல நாம அறியும்படிக்கு நம்முடைய வார்த்தை எப்படி இருக்கணுமா? எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக.
நம்முடைய வார்த்தை பிறருடைய காயங்களை ஆற்றத்தக்கதாக இருக்கணும். அதற்குத்தான் இந்த உப்பு பிரித்தெடுக்கப்படும் பொழுது இவ்வளவு பாடுகள், இவ்வளவு உபத்திரவங்கள், இவ்வளவு பிரச்சனைகள், அதை சகித்து நம்ம வெளியே வரும் பொழுதுதான் மற்றவர்களுடைய பாடுகளுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் சரி அந்த ஆத்துமா அழிஞ்சு போகக்கூடாது. அந்த ஆத்துமா அப்படியே சோர்ந்து போய் நைந்து போய் விழுந்து போயிடக்கூடாது, ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு தூரம் போயிடக்கூடாதுன்னு பாரத்தோடு அந்த ஆத்துமாவுக்காக பாரத்தோடு ஆறுதல் சொல்லி ஆண்டவரை அறிமுகப்படுத்த நம்மால் இயலும். ஆண்டவர் இப்ப பார்த்து நம்ம சொல்றாரு, நீங்க உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். நம்முடைய வார்த்தையில, நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களுடைய காயங்களை கட்டுகிற, மற்றவர்களுடைய வாழ்க்கையில சுவை சேர்க்கிற, மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பு கொடுக்கிற, சமுதாயத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கிற இந்த உப்பு போல நாம கிறிஸ்தவங்க வாழணும்னு இன்னைக்கு நம்ம பார்த்து ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அடுத்து வேதம் கற்றுக் கொடுக்கிறது அதே மத்தேயு 5வது அதிகாரம் 14, 15, 16 வசனங்கள்ல, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த வசனங்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா 14, 15 வசனங்கள்ல சொல்லப்பட்டு இருக்கும். வெளிச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 15வது வசனத்துல பின்பகுதி, 16 பின்பகுதி சொல்லப்பட்டு இருக்கிறது. இவ்விதமே மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கிடவது. உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கிடவது. எதை கண்டு? மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு. நாம் புரிந்து கொள்ளலாம் நம்முடைய வெளிச்சம் எப்படி மற்றவர்களுக்கு வெளிப்பட முடியும் அப்படின்னா நம்முடைய நற்கிரியைகள் மூலமாக. ஒருவேளை பைபிள்ல பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ்ல எடுத்துக்கிட்டோம்னா லைட்டுங்கிற ஒரே வேர்டு தான் இருக்கும். I am the light அப்படின்றப்பார், you are the light அப்படின்றப்பார் ஆண்டவர். லைட். ஆனா பைபிள் அழகா சொல்லப்பட்டிருக்கும் ஒளி வெளிச்சம். நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன்னு சொன்னவர் நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீங்கன்னு சொல்றாரு. நம்ம உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறோம், அவர் உலகத்துக்கு எப்படி இருக்கிறாரா? ஒளியா இருக்கிறார். ஒளி என்ன அப்படின்னா இயல்பாவே ஒளி கொடுக்கும். சூரியனை பாக்குறோம் இல்லையா, அது இயல்பாவே என்ன செய்யும்? ஒளி கொடுக்கும். அதன் தன்மையே ஒளி. அதே மாதிரி நமக்கு தெரியும் நம்முடைய ஒளி இயேசு கிறிஸ்து அவர்கிட்ட இயல்பாவே அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்னு பாக்குறோம். அவர்கிட்ட தீமைன்றது எள்ளளவும் கிடையாது. ஆனா இந்த சந்திரன் இல்ல நிலா, இது எங்க இருந்து ஒளியை வாங்கி நமக்கு கொடுக்குது? சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கி நம்ம கிட்ட கொடுக்குது. அதே மாதிரிதான் ஆண்டவர் நம்மளை சொல்றாரு, நீ உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிற. நிலா கிட்ட இருந்து வர்றது ஒளி அல்ல, வெளிச்சம். நிலா வெளிச்சம் தான் நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் கிறிஸ்தவங்க நாம இயல்பா ஒளி கொடுக்க இயலாதவர்கள் தான். நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா தீமை இருக்கிறது. என்னைக்கு அந்த பழத்தை சாப்பிட்டாங்களோ ஆதாம் ஏவாள், அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் தாவீது சொல்றாரு இல்லையா, இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். நமக்குள்ள பாதி நன்மை இருக்கு, பாதி தீமை இருக்குன்றதுனால நம்மால இயல்பா ஒளி கொடுக்க முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்து நீதியின் சூரியனாகிய அவர்கிட்ட இருந்து ஒளியை பெற்று நம்மால் ஒளி கொடுக்க முடியும். எப்படி நம்மளால் ஒளி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா, நாம் செய்கிற நற்கிரியைகள் தான். நாம் செய்கிற நற்கிரியைகள் மூலமாக தான் ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்ய முடியும், சாட்சியா ஒளியா நிற்க முடியும். நமக்கு நன்றாக தெரியும், அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் கடைசி பகுதியில தொற்காள் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான சகோதரி, தாயார், இவங்க எப்படி இருந்தாங்களாம் அப்படின்னு 36வது வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. பின்பகுதி, அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள் அப்படின்னு சொல்லி, நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்த ஒரு தாயார். இவங்களுக்கு மரணம் இயற்கையான மரணம் தான், மரணம் நேரிட்டது. இவங்க மரணத்தை அங்க சுற்றி இருக்கிற சமுதாயத்தினரால் என்ன செய்ய முடியல, ஜீரணிக்க முடியல. ஐயோ இவ்வளவு நல்லவங்க இவங்க இறந்துட்டாங்களா, இல்ல இவங்க சாகக்கூடாது, இவங்களை காப்பாத்த ஏதாவது வழி இருக்கிறதா, ரொம்ப ரொம்ப ஆதங்கத்தோடு தேடுகிறார்கள். அப்பந்தான் அவங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது, அருகில் உள்ள கிராமத்துக்கு யார் வந்திருக்கிறா, பேதுரு அப்படின்ற ஒரு நல்ல ஊழியக்காரர் அப்போஸ்தலன் வந்திருக்கிறாரு. அவர் யாரு? ஏசு கிறிஸ்துவோட இருந்தவர். அதுவும் ஏசு கிறிஸ்துவோட இருக்கிற அந்த நெருங்கிய வட்டத்துல 3 பேர்ல பேதுரு, யாக்கோபு, யோவான்ல ஒருத்தர் இவர். அப்ப இவரை கூட்டிட்டு வந்தா இந்த சகோதரியை உயிரோட எழுப்பிட மாட்டாரா? ஓடுறாங்க, தேடி கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஏசு கிறிஸ்துவும் கிருபையா இந்த பேதுரு மூலமா இந்த அம்மாவுக்கு ஜீவனை கொடுக்கிறார். அவங்கள உயிருள்ளவங்களா கொண்டு வந்து அவங்க முன்னாடி நிறுத்தினாங்களாம். அவங்கள பத்தி சொல்லும் போது அந்த கூடியிருந்த கூட்டம் என்ன செய்தான் பாருங்க. யோப்பா பட்டணத்துல அவர் இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு அந்த ஜனங்கள்லாம் என்ன செய்யறாங்களா அப்படின்னா, அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். நம்ம என்னென்ன நற்கிரியைகள் எல்லாம் செஞ்சாங்களோ அதுல தங்களால எதை எதை கொண்டு வந்து காட்ட முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து காட்டி, தயவு செஞ்சு இந்த அம்மாவை எங்களுக்கு உயிரோட எழுப்பி கொடுங்கன்னு சுத்தி சூழ்ந்து நின்று கெஞ்சி நிக்கிறாங்களாம். இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போம், ஒருவேளை ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை அழைச்சார்னா நமக்காக கண்ணீர் விட நாலு ஆத்துமா உண்டா? நமக்காக கண்ணீர் விட நாலு ஆத்துமா உண்டா? அல்லது அப்பாடா ஷோ தீங்கு போயிடுச்சு அப்பா அப்படின்னு பெருமூச்சு விடுற கூட்டம் இருக்குதா? நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது? நம்ம எத்தனை ஆத்துமாக்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம்? நம்மள ஆண்டவர் அழைக்கும் போது அப்படியே தெருவுல ஒரு கூட்டம் நின்னு என்ன செய்யணும்? ஐயோ இவங்க இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஆத்துமாக்கள் ஆண்டவருக்காக கொண்டு வந்திருப்பாங்களே, இவங்க இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் எல்லையில ஆண்டவர் அறிவிச்சிருப்பாங்களே, இவங்க இருந்திருந்தா ஆண்டவரை பத்தி எவ்வளவு அறிவிச்சிருப்பாங்கன்னு சொல்லி, ஒருவேளை டேவிட் லிவிங்ஸ்டன் அவருடைய மரண அந்த ஊர்வலத்துல அந்த தேசமே என்ன செஞ்சுச்சான், வந்து நினைச்சான். இன்னைக்கு நம்மளை ஆண்டவர் பார்த்து கேட்கிறார், நீ உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிற. வெளிச்சத்துக்கும் அதே ஒரு எல்லை உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு லைட்டுக்கு கூட ஒரு லைட் வேணா போடுவோம், அதிகமா வெளிச்சம் இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ண மாட்டோம்? எங்க இருட்டு இருக்கோ அங்கதான் வெளிச்சம் தேவை. நமக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற இடம் எங்கு தேவையோ அங்க போறதுக்கு, எந்த இடம் எனக்கு காட்டினும் இயேசுவே இதோ அங்கே நான் போகிறேன்னு சொல்ல தெரியணும். குண்டு சட்டிகளே குதிரை ஓட்டிக்கிட்டு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்க கூடாது. இருக்கிற ஆலயத்துல நல்லா ஆராதிக்கிறேன் போதும் ஆண்டவரே, நான் நல்லா ஜெபிக்கிறேன் போதும் ஆண்டவரே, என் பிள்ளைகளை நான் உங்களுக்குள்ள வளர்த்துட்டேன் போதும் ஆண்டவரே, நான் இருக்கிற இடத்துல நான் நிறைய ஊழியம் செஞ்சுட்டு இருக்கேன் போதும் ஆண்டவரேன்னு சொல்லக்கூடாது. எங்க இருள் இருக்கிறதோ அங்க அனுப்புறாருன்னா தைரியமா நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை சுமந்து கொண்டு வெளிச்சமா நிக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இறுதியாக ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம், 2 கொரிந்தியர் 2வது அதிகாரத்துல 15வது வசனம், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். நாங்கள் கிறிஸ்துவுக்கு எப்படி இருக்கிறோம்? நற்கந்தமாய் இருக்கிறோம். நற்கந்தம் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், வாசனை. வாசனை. இன்னைக்கு எல்லாரும் குளிச்சுட்டு வந்திருப்போம். யாராவது பயன்படுத்தின சோப்புல வாசனை இல்லாத சோப்புன்னு பயன்படுத்திருக்குமா? நிச்சயமா இருக்கு. இந்தியாவிலே அதிகமா வாசனைக்காகவே விற்கப்படுகிறது சோப்பு அப்படின்னா இந்தியால தானா. உலகத்திலே இந்தியாவில மட்டும்தான் அழுக்கு போகுது, இதுல கெமிக்கல்ஸ் அதிகமா இல்ல, இது வந்து என் ஸ்கின்னுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற காரணத்தெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். நமக்கு என்ன மட்டும்தான் முக்கியம்? வாசனையா இருக்கு, அப்ப வாங்கிக்கோ. நம்ம யூஸ் பண்ற பவுடரா இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ற பர்ஃபியூமா இருக்கட்டும், அதுல என்ன இன்கிரீடியன்ஸ், அதுல என்னென்ன மூலப்பொருள் சேர்ந்திருக்குன்றதெல்லாம் நம்ம பார்க்க போறது இல்ல. என்ன வேணும் நமக்கு? வாசனை. நமக்கு வாசனைனா ரொம்ப பிடிக்கும், உண்மைதான். ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ தான் எனக்கு வாசனைன்றார். நாம கிறிஸ்துவுக்கு எப்படி இருக்கிறோமா? நற்கந்தமாய் இருக்கிறோமா? நம்ம நற்கந்தமா இருக்கிறோமா? ஆண்டவர் இன்னைக்கு நம்ம பார்த்து சொல்றாரு, எம்மா நீ தான் எனக்கு வாசனை, உன்னை எடுத்து பூசிக்கிறதுக்கு நான் ஆசையா இருக்கிறேன், உன்னை எடுத்து பயன்படுத்துறதுக்கு நான் ஆசையா இருக்கிறேன் அப்படின்றாரு. நம்ம உண்மையில யோசிச்சு பார்ப்போம், நம்ம ஆண்டவர் எதிர்பார்க்கிற வாசனைக்குரியவர்களா இருக்கிறோமா? ஆண்டவர் எதிர்பார்க்கிற வாசனைக்குரியவர்களா இருக்கிறோமா அப்படின்னு பாக்குறதுக்கு நம்ம கொஞ்சம் சமுதாயத்துக்குள்ள உள்ள போனோம்னா நம்மை குறித்து மற்றவர்கள் கொடுக்கிற சாட்சி, நம்மை குறித்து இவங்க கிறிஸ்தவங்க, இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, இவங்க சொல்றதை நம்பலாம். ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும்னு அவசியம் இருக்காது. ஒரே தடவை நம்ம சொன்னா போதும், அவங்க சொன்னா சரியாதான் இருக்கும், அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. வியாபார ஸ்தலமா நம்மை குறித்து ஒரு சாட்சி இருக்கணும். எனக்கு தெரியும், எங்க ஊர்ல ஒரு அருமையான சகோதரன் தாவீதுன்னு ஒருத்தர் உண்டு. அவரை குறித்து அவர் வியாபாரம் செய்யற எல்லையில இருந்து சொல்ற சாட்சி நான் கேட்டிருக்கிறேன். ச்சே, அந்த மனுஷன் உண்மையா இருப்பாரு, அவர் ஜெபம்னா அவ்வளோ பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அவரை நம்பலாம், அவரை நம்பி இந்த காரியத்தை ஒப்படைக்கலாம். சோ அந்த சாட்சி இருக்கு பாத்தீங்களா, இதுதாங்க வாசனை.
நம்ம போறோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு வேலை செஞ்சு களைச்சி வேர்வை சிந்தி போயிருக்கிறோங்கிறத அந்த ரோட்ல போறவங்களுக்கு பக்கத்துல கிராஸ் பண்ணா தெரிஞ்சிரும், வாசனை வந்துரும். நம்ம எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா கிளம்பி போறோன்றதும் அந்த பகுதியில போறவங்களுக்கு தெரிஞ்சிரும், அதுவும் வாசனை காட்டி கொடுத்துரும். நம்ம கிறிஸ்தவங்க நம்ம பொட்டு வச்சிருக்கிறதுனாலயோ இல்ல சிலுவைய கழுத்துல தொங்க விட்டுருக்கிறதுனாலயோ நம்ம கிறிஸ்தவங்க அடையாளப்படுத்தணும்னு அவசியமே இல்ல. நீங்க பஸ்ல போகும் பொழுது அங்க ஒரு முதிய வயதுள்ள ஒரு தகப்பனாரோ தாயாரோ வர்றாங்க, எழும்பி ஒரு பிள்ளை இடம் கொடுக்கட்டுமே, திரும்பி பார்த்து கேட்பாங்க, ஏமா நீ கிறிஸ்தவளா, ஏமா நீ ஐயா நீ கிறிஸ்தவனா? ஏன் நமக்கு முன்னர் அப்படிதான் கற்றுக் கொடுத்துருக்காங்க சத்தியத்தின்படி. கிறிஸ்தவங்கன்னா பொய் சொல்லக்கூடாது, கிறிஸ்தவங்கன்னா உண்மையா இருக்கணும், கிறிஸ்தவங்கன்னா விட்டு கொடுக்கணும், கிறிஸ்தவங்கன்னா தாழ்மையா இருக்கணும், கிறிஸ்தவங்கன்னா சகிச்சு போகணும்னு தான் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஆலயத்துக்குள்ள என்ன இல்ல, சகிப்புத்தன்மை இல்ல. அதனாலதான் நம்மளால இந்த மதமாற்ற தடை சட்டம் இல்லைன்னா கூட சுவிசேஷத்தை சொல்ல போக முடியல. நாங்கெல்லாம் போனோம் ஒரு காலத்துல, இப்ப போக உண்மையிலே எங்களுக்கு கலக்கமா தான் இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்க போன இடங்களை சந்திக்கிற ஒரே காரியம், முதல்ல உங்களை சரி செஞ்சுட்டு எங்க கிட்ட சொல்ல வாங்க. ஏசு கிறிஸ்துவ எல்லாருக்கும் தெரியும், ஏசு கிறிஸ்துவ தெரியாதவங்க யாருமே இல்ல. ஒருவேளை வட மாநிலங்கள்ல ஆதிவாசி ஜனங்களுக்குள்ள காட்டுவாசிகளா இருக்கிறவங்களுக்குள்ள ஏசு கிறிஸ்துனா யாருன்னு தெரியாம இருக்கலாம். நம்ம பகுதியிலே சில உள்ள இருக்கிற இன்டீரியரான கிராமங்களுள்ள ஒருவேளை ஏசு கிறிஸ்துவ தெரியாம இருக்கலாம். ஆனா நாம சொல்ல போறோம் பாருங்க, அந்த இலையில யாருக்கும் ஏசு கிறிஸ்துவ தெரியாம இல்ல. அவரை நல்லா தெரியும், அவர் நல்லவர் எனக்கு தெரியும். நீங்க நல்லவங்களா? அவரை பத்தி சொல்ல வந்தீங்களே, நீங்க நல்லவங்களா? நீங்க கிறிஸ்தவங்களா வாழ்றீங்களா? நீங்க வாழ்ந்துட்டு சொல்லுங்க, நாங்களும் அந்த கிறிஸ்துவோட அன்பை ஏற்றுக்கொள்ளுகிறோம். இதுதான் நம்ம நடைமுறையில சந்திக்கிற சவால். சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கிறதுக்கு நடைமுறையில நம்ம சந்திக்கிற சவால் இது மட்டும்தான். அதனாலதான் நம்மளால என்ன செய்ய முடியல, உண்மையாவே சுவிசேஷத்தை சொல்லவோ சுவிசேஷ ஊழியத்தை செய்யவோ தயக்கமா இருக்கு. இவ்வளோ பெரிய ஆலயத்துல எங்களை இருக்கிற அத்தனை பேர் பேரையும் வாசிச்சிருவாரு பார்த்தேன். சபை ஊழியர் ஒரு சிலரை தான் வாசிச்சாரு, அதுக்குள்ள பெண்கள்னு போயிட்டாரு, அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு லிஸ்ட். எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. வாசிக்கவே அவசியம் இல்லையே, எல்லாரும் தானே போக போறோம். ஒரு காலத்துல நம்ம 7 வேணும் 8 வேணும் எடுத்து போனோம் தானே. ஏன் இந்த சுவிசேஷ ஊழியத்துல பிரச்சனை வந்துச்சு? அங்க போன இடத்துல நமக்கு எது பிரதானமாயிடுச்சு? குளிக்கணும், சாப்பிடணும், வரணும். அதுலயும் ஏதாவது நமக்கு முன்ன பின்ன ஆயிடுச்சு, பரிமாறுறவங்க இன்னாருக்கு கொடுத்தாங்க இன்னாருக்கு கொடுக்கலன்னா பெரிய கலவரமே வந்துருது. அதனால தானே நம்மளால போக முடியல. உண்மையில யோசிச்சு பாருங்க, சமுதாயத்துல ஐயா அழகா ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது எதிர்ப்புன்னு ஒண்ணு இருக்கிறது உண்மைதான். ஆனா அதை விட தேடலோடு தேவையோடு யாராவது எனக்கு ஒரு ஆறுதலை சொல்ல மாட்டாங்களா, யாராவது நல்ல வார்த்தையை சொல்லிட மாட்டாங்களா, யாராவது என்னை தேடி வந்துட மாட்டாங்களான்னு இன்னைக்கும் நாமளே ஏங்கிட்டு இருக்கோம். நம்மளை சுற்றி எவ்வளவு பேர் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. தேடல் உண்டு, தேவனை அறிவிக்க நமக்கு அழைப்பு உண்டு. அறிந்து கொள்ள ஆவலோடு ஒரு கூட்ட ஆத்து மக்கள் காத்திருக்கிறது உண்மைதான். நாம கிறிஸ்துவுக்கு நற்கந்தமாய் இருக்கிறோமா?
நாம கிறிஸ்துவுக்கு நற்கந்தமா இருக்கிறோமான்றது நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை தான். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனத்துல நம்ம சாட்சியோடு வாழ்றதுன்றது ஒருவேளை எப்படி வெளிச்சம் நமக்கு இயல்பா இல்லையோ அதே போல நம்ம கிட்ட இந்த சாட்சியுள்ள வாழ்க்கை இயல்பா இல்லை. சீஷர்கள் கூட அவங்க ஆண்டவரை சிலுவையில அடிக்க அவருக்குரிய அந்த நாள் கெத்செமனே தோட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் பயந்து ஓடினாங்க. அதுல பின்பற்றி வந்த 2 சீடர்கள்ல ஒருத்தர் அந்த பிரதான ஆசாரியனுடைய அரண்மனை வரைக்கும் உள்ள போயிட்டாரு. அடுத்தவருக்கு என்ட்ரி டிக்கெட் கிடைக்கல. இந்த முன்னாடி போனவர் போய் கூட்டிட்டு வர்றாரு. முன்னாடி போனவர் ஒருவேளை யோவானா இருக்கலாம், பின்னாடி வந்தவர் பேதுருன்றது நமக்கு நல்லா தெரியும். எப்படி இவருக்கு என்ட்ரி டிக்கெட் கிடைச்சிருக்கும்? அந்த அரண்மனைக்கு மீன் கொடுத்துருப்பாரா இருக்கும். இவர் தான் மீனவர் தானே, சோ மீன் கொடுத்துருப்பாரா இருக்கும். சோ மீன் விற்கிற அந்த பழக்க வழக்கத்துல அவர் என்ன செஞ்சிருக்கலாம், உள்ள போயிருந்திருக்கலாம். இவருக்கு உள்ள அனுமதி கிடைக்கல, இவரையும் சேர்த்து கூட்டிட்டு போறாரு. உள்ள சேர்த்து கூட்டிட்டு போனாயாச்சு. இப்போ போன இடத்துல பேதுரு மாமாவுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கிறாரு. யாருக்கும் நம்மள தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு அம்மா வந்து கேக்குறா, ஏ நீ அவரோடு இருந்தவ தானே. இப்போ இவருக்கு ஒத்துக்கிறதுல ஒரு பிரச்சனை. மொதல் சீடனுக்கு பிரச்சனை இல்லை, இவருக்கு பிரச்சனை. என்ன பிரச்சனை? கெத்செமனே தோட்டத்துல என்ன பண்ணிட்டாரு? அவசரப்பட்டு மல்குஸ்ன்ற ஒருத்தரோட காதை காலி பண்ணிட்டாரு. காதை வெட்டுனது இவர் தான் அப்படின்னு அங்க இருந்த சேவகர்ல கொஞ்சம் பேருக்காவது தெரிஞ்சிருக்கும். இவரை பிடிச்சி இவரை அவன் தான் இவன், தூக்கு இவன்ட்டா முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு இயேசு கிறிஸ்து அவருக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்கன்றது இவங்க யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவரை பல நேரங்கள்ல பிடிக்க முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் அவர் கடந்து போய்விட்டார், அவர் கடந்து போய்விட்டார் அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஒருவேளை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியத்தை கூட 30 வெள்ளிக்காசு நமக்கு, இந்த மனுஷனை யாராலும் எதுவும் செய்ய முடியாது, இவரை பிடிச்சிட்டு போனாலும் இவரை தாண்டி போயிடுவாரு, அதனால நமக்கு பிரச்சனை இல்லை, காட்டி கொடுத்தா தப்பு இல்லைன்னு நினைச்சிருந்து கூட ஒருவேளை காட்டி கொடுத்திருந்திருக்கலாம். அதே போல இந்த சீடர்களும் பின்பற்றி வந்திருக்கலாம். ஆனா நடந்தது என்ன? இயேசு கிறிஸ்து தன்னை முழுவதுமா ஒப்பு கொடுக்கிறாரு. இங்க கிட்டத்தட்ட மரண தண்டனை வரைக்கும் போயிடும்ன்றதை பார்த்த உடனே இந்த பேதுரு மாமாவுக்கு கூட கொஞ்சம் கலக்கம் வந்திருக்கலாம். சத்தியமா சொல்றேன், இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கிறான்னு பாக்குறோம். அந்த பேதுரு, அந்த சீடர்கள், அந்த ஆதி திருச்சபையில இருந்த அப்போஸ்தலர்கள் இயல்பா சாட்சியுள்ள வாழ்க்கை வாழக்கூடிய சூழலே இல்ல. இன்னைக்கு நம்ம இருக்கிற விடுதலை அவங்களுக்கு இல்ல. ஆனா ஆவியானவர் அப்போஸ்தலர் 1:8 கிறிஸ்து சொல்றாரு, ஆவியானவர் உங்களுக்குள்ள வருவாரு. வாசிக்க கேட்போம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியா, எருசலேம் முழுவதிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். இன்னைக்கு ஒரே ஒரு பிரச்சனை, நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன், கிறிஸ்துவுக்கு நான் நற்கந்தமா இருக்கிறதுக்கு நான் என்ன மாட்டேன்னா சொல்றேன், நான் வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றேன், என்னால முடியலையே, எனக்கு வர்ற பிரச்சனைகள், அழுத்தங்கள், எனக்கு வருகிற போராட்டங்கள், இதுல உண்மையா இருக்க முடியலையே, விட்டு கொடுத்து போனா என்ன ரொம்பலாம் ஏமாளியா நினைக்கிறாங்க, என்னால என்ன முடியல, விட்டு கொடுத்து நான் போனேன்னா ஒரே அடியா என்ன செஞ்சிடறாங்க, காலி பண்ணிடுறாங்க, என்னால வாழ முடியலையே. நம்ம ஒவ்வொருடைய ஏக்கமும் உண்மை அதுதான். வாழணும்ன்ற ஆசை நமக்குள்ள இருக்கு, ஆனா வாழ முடியலங்கிறதுதான் உண்மை. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து, நீங்கள் பலன் அடைந்து என்ன செய்வோம்? கண்டிப்பா ஆண்டவருக்கு சாட்சியா இருப்போமா. பூமியின் கடைசி பரியந்தமும், ஒருவேளை பூமியின் எல்லையில கடைசி பரியந்தம்ன்றது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையின் கடைசி பரியந்தமும் நம்மளால என்ன செய்ய முடியும்? இயேசுவுக்கு நற்கந்தமாய் நல்ல வாசனையாய் நம்ம வாழ முடியும். கர்த்தருக்கு பயப்படுதலே அவருக்கு உகந்த வாசனை அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி அழகா கற்றுக் கொடுக்கிறார். நாம ஆண்டவருக்கு பயந்து வாழுகிற நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை ஆண்டவரை உண்மையிலே மகிமைப்படுத்தும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க, பூமிக்கு உப்பாய் இருக்கிறீங்க, நீங்க கிறிஸ்துவுக்கு நற்கந்தமாய் இருக்கிறீங்க. உண்மையா இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல கற்றுக்கொண்ட அவருடைய காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தும் பொழுது, பழக்கப்படுத்தும் பொழுது, ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உப்பாய் இருக்க என்னை அர்ப்பணிக்கிறேன், வெளிச்சமாய் இருக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நான் பூமிக்கு வெளிச்சமா இருக்க உப்பாய் இருக்க மட்டும் இல்ல, உங்களுக்கு உங்க நாமத்தை அறிவிக்க, உங்க நாம மகிமைப்படத்தக்கதா நற்கந்தமா இருக்க என்னை விட்டு கொடுக்கிறேன் சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு தெரியுமா? அதை மட்டும் பாத்துருவோமே. யோவான் 15வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து நம்மள மகிமைப்படும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம், நாம் வேண்டிக் கொள்கிறது எல்லாத்தையும் ஆண்டவர் நினைச்சாராம், தர்றாராம். யோவான் 15வது அதிகாரம் 16வது வசனம் பாருங்க. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். நாம மகிமைப்படுத்தும் பொழுது, நாம ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது, நாம கனியுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது, உப்பாக வெளிச்சமாக நற்கந்தமாக நாம வாழும் பொழுது ஆண்டவர் மகிமைப்படுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஏன் நாமத்தினால பிதா கிட்ட என்ன கேக்குறீங்களோ அதையெல்லாம் அவர் செய்யும்படி நான் உங்களை ஏற்படுத்தினேன் அப்படின்றாரு. இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட உரிமையை கேட்கலாம். ஏசப்பா நீங்க எனக்கு இதை தாங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி நாம உப்பாக ஒளியாக வாழ்க்கையில நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய விருப்பம் கூட எப்படிதான் இருக்கும் தெரியுமா? நம்முடைய விண்ணப்பம் கூட எப்படி இருக்கும் தெரியுமா? ஆவியானவருக்கு உகந்த தேவனுக்கு பிரியமான விருப்பமாக நம்ம என்னென்ன கேட்டா அவர் தர சித்தமா இருக்கிறாரோ அவருடைய சித்தத்தின்படி நம்முடைய விருப்பம் விண்ணப்பம் இருக்கிறதுனால பிதாவும் தடை இல்லாம நமக்கு என்ன செய்வாரு? நம்முடைய விண்ணப்பங்களுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுப்பார். ஜெபிப்போமா?
எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உம்முடைய சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கூட நாங்கள் யார் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. இதுவரைக்கும் எங்க வாழ்க்கையில உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும் என்று சொல்லி, ஆண்டவரே, அது வெளியே கொட்டப்படுவதற்கும் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் பிரயோஜனப்படாதுன்ற போல வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால், இந்த நாள்ல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்களை நீங்க உப்பினால் சாரமேற்றுவது போல உம்முடைய வார்த்தையினால சாரமேற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால, உம்முடைய வல்லமையினால, உம்முடைய அபிஷேகத்தினால எங்களை சாரமேற்றி எங்களை பயன்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் வெளிச்சமற்று எங்கள் வாழ்க்கையை இருளடைந்த நிலையில இருக்குமானால், ஒளியாகிய உம்மை, நீதியின் சூரியனாகிய உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே, நாங்கள் வெளிச்சமாய் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இது வழியில எங்கள் வாழ்க்கையில நாங்கள் துர்க்கந்தம் வீசுகிறவர்களாய் சாட்சியற்ற துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோமானால், இந்த வேளையில எங்களை நற்கந்தமாய் மாற்றி தரும்படி உம்முடைய சமூகத்தில் எங்களை விட்டு கொடுக்கிற ராஜா, எங்களை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. சகல துதி கன மகிமை எல்லாவற்றையும் உங்களுக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென்.